இந்த பதிவை பொறுமையாக முழுமையாக கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் இது மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, சிவனை எப்படி நான் வழிபட ஆரம்பித்தேனே எனக்கு தெரியல அப்படின்ட்டு ஒரு சில பேர் இருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கான பதிவு தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிவனை எப்படி வழிபட ஆரம்பித்தீங்க அப்படின்னு தெரியலையா? ஏன்னா நம்ம ஏன் இந்த கேள்வியை கேட்குறோன்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த அனுபவம் இருந்திருக்குங்க. ஆரம்பத்தில் சில பேர் வந்துட்டு நாத்திகவாதியாக இருந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு சிவன் மேலே ஒரு பிடிப்பே இருந்திருக்காது. சில பேர்த்துக்கு கடவுள் நம்பிக்கையில் கொஞ்சம் நிலையற்ற தன்மை இருந்திருக்கும். கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஒரு குழப்ப நிலையில் இந்த மாதிரி நிறைய நபர்களை நம்ம வாழ்க்கையில் சந்தித்திருக்கக்கூடும். ஏன் இதில் ஒருத்தர் நம்மளாக கூட இருந்திருப்போம். சில பேர்த்துக்கு தான் என்ன பாக்கியம் கிடைக்கும்னா, தாய் தந்தை வழியிலேயே சிவனோட அறிமுகம் கிடைக்கும், அவர் எப்படிப்பட்டவர்னு கிடைக்கும், அவர் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இந்த மாதிரி முறையாக வந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்துட்டு அடிப்படையில் ஆன்மீகம்னா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. நம்ம மேலே சொன்ன மாதிரி நான் எந்த வயசுலேருந்து சிவனை கும்பிட ஆரம்பித்தேன்னு தெரியலங்க, அதுவே தெரியாமல் என்னை அவர் ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்போம். அப்படி இருக்கவங்களுக்கான பதிவு தான் இது. உன்னுள் இருக்கிறார், உன்னுள் இருந்து வெளிப்படுகிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த காலம் எந்த நேரம் அப்படிங்கிறது அவர் தீர்மானித்திருப்பார். இந்த காலகட்டத்தில் இவனுக்கு இதை உணர வைக்க வேண்டும் என்று தன்னுள் நம்முள் இருக்கின்ற சிவமானது வெளிப்படுகிறது. இரக்கத்தின் வாயிலாக, அன்பின் வாயிலாக, கருணையின் வாயிலாக ஏதோ ஒரு வழியில வந்துட்டு அந்த சிவபெருமான் வந்து தன்னை வெளிக்காட்டுக் கொள்கின்றார் உங்களிடம் இருந்து. அவ்வளவுதான் அந்த இடத்துல ஒரு விஷயம். இதைத்தான் நம்ம ஆட்கொள்தல் அப்படின்னு சொல்றோம். நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட அருள் உங்களுக்கு கிடைக்கிறதா நினைச்சீங்கன்னா அதுக்கு பேர் ஆட்கொள்தல். உங்களுக்குள்ளதான் சிவன் இருக்கிறாருன்னு நம்புனீங்கன்னா அந்த இரக்கமோ கருணையோ உங்களுக்குள்ள பிறந்து நீங்கள் சிவமாகவே மாறுகிறீர்கள் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்க சிவமானது வெளிப்படுகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ ஒரு சில பேர் என்னன்னா, எப்போ என்ன ஆட்கொண்டாருனே தெரில, எனக்கு எல்லாமே அவரு தான் அப்படின்னு ஆயிடுவோம். எங்கள் அப்பாங்க அப்படின்னு சில பேர் உரிமையாக சொல்லுவாங்க. சில பேர் அவர் என் நண்பருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எதா இருந்தாலும் அவர்கிட்ட பேசுவேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சில பேர் பார்த்தா அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுங்க, அவர் தான் எனக்கு எல்லாமே, அதை சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உச்சகட்ட பக்தி அப்படின்னு சொல்கிறது. சிவனை வந்து கடவுளாக யாருமே பார்க்கறது இல்லை. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், சிவபக்தியில் இருக்கவங்க சிவனை கடவுளாவெல்லாம் பெரும்பாலும் பார்க்கறதே இல்லை. அவர் தான் எல்லாமே. ஏன்னா நான் தானே அவர், அவரை நான் எப்படி பிரித்து பார்க்க முடியும்? அதனால தான் என் தாயாக, தந்தையாக, நண்பனாக, காதலியாக, காதலராக இது மாதிரி பல வடிவங்கள் அவருக்கு கொடுத்து வழிபடுகிறார்கள் சிவபெருமானை. அதில் நீங்கள் எப்படி வழிபடுறீங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சில பேர்த்துக்கு இதில் ஒரு குரூஷியலான டைமும் வர்றது இருக்குது. எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, சிவபக்தியில் மூழ்கி இருப்பாங்க.
அவங்கள அதுலேருந்து விளக்கிறதுக்கு இந்த ஊரே பாடுபடும். ஏடா போயும் போய் உனக்கு வேற சாமி கிடைக்கலையாடா வழிபடுறதுக்கு, இந்த வயசுலேயே போய் பட்டையும் கொட்டையும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கறது. ஒன்றே ஒன்று தான், அந்த பட்டையும் கொட்டையும் சொன்னதே அவருக்கு புண்ணியம் அந்த இடத்துல. அதை அணிந்து கொண்டு இருக்கிற நமக்கு எவ்வளோ புண்ணியம், நம்ம எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும். யார் போகிற வர்றவங்க எல்லாம் நெத்தியில் திருநீர் பூசிட முடியாதுங்க. உண்மையாக சொல்ல போனால் போகிற வர்றவங்கெல்லாம் ருத்ராட்சத்தை கழுத்தில் மாட்டிக்க முடியாதுங்க. அவரோட அருள் வேணுங்க, இல்லைன்னா அதை நம்மளால தொடக்கூட முடியாதுங்க. அதை மீறி அது என் நெத்திக்கும் அதை மீறி என் கழுத்துக்கும் அந்த கண்டிகை ஏறுது அப்படிங்கும்போது நான் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போத்தானே அது என் கழுத்தில் ஏறும், அப்போதானே என் நெத்தியில் விபூதி ஏறும். அப்படிப்பட்ட மகிமை பொருந்தியவர்கள் நாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆற்றல் வாய்ந்தவர்கள் இந்த நேரத்தில் எல்லாருமே சொல்லும் போது ஒரு ஆசிலேஷன் மனசில் வந்து அந்த இடத்துல விபூதியை பூசும் போது ஒரு செகண்ட் நான் யோசிச்சிட்டேன் அப்படின்னாலும் அது தப்பாக போயிடுது. நான் கொண்ட பக்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல கேள்விக்குறியாயிடுது. யார் என்ன சொன்னா என்ன, எனக்கு எம்பெருமான் பெரியவர், அவரை விட யாரும் எனக்கு பெரியவராதுன்னு தெரியல, மற்றவங்களை யாரும் என்னால் கண்ணால் பார்க்க கூட முடியல அப்படிங்கிறத உண்மையான சிவபக்தி அந்த இடத்துல. யார் வந்து சொன்னா எனக்கு என்னப்பா, போங்கப்பா போங்கப்பா, எனக்கு எல்லாமே சிவபெருமான் தான் அப்படிங்கிற அந்த மனசு, அந்த குழந்தை மனசு, அதுதான் சிவபெருமான். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் மீறி சில பேர் ஆசிலேஷனில் வந்து அந்த இறைநிலை, அந்த இறை பக்தியை விட்டு விலகி போகிறாங்கல்ல, அதெல்லாம் அவர்களுக்கு வைக்கப்பட்ட பரீட்சை அப்படிங்கிறத அவங்க பின்னாடி தான் தெரிஞ்சுப்பாங்க. எல்லாத்துக்குமே சோதனை வருங்க. ஒரு எக்ஸாமில் வந்துட்டு ஒரு படிப்பு படிக்கிறீங்க, எக்ஸாம் எழுதாமல் உங்களை பாஸ் போட்டுருவாங்களா? என்னதான் நான் வந்துட்டு நல்லா படிச்சிருக்கேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, புக்கவே தரவு பண்ணிட்டேன் சார், ஏன்னா நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக வந்துட்டு 9வதுலேருந்து 10வதுக்கு ப்ரமோட் பண்ணுங்கன்னா யாராச்சும் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்கல்ல. அதே மாதிரி தான் உங்களோட பக்தி ரொம்ப மிகச்சிறந்தது, ஆக சிறந்தது உங்களது பக்தி. அதை உலகத்துக்கு நான் எப்படி ஐடென்டிஃபை பண்ணி உங்களை உயர்த்தி காமிக்கிறது? அப்போ அதுக்கான சோதனைகளும் பரீட்சைகளும் இருக்கத்தான் செய்யும். அதில் நம்ம எப்படி தேர்றோம் அப்படிங்கிறது அந்த இடத்துல முக்கியம். அப்போ அந்த பரீட்சைக்கும் சோதனைக்கும் பயந்து நான் விலகுகிறேன் அப்படின்னா நான் கொண்ட பக்தி உண்மையா? அப்போ நான் புத்தகத்தில் படித்ததை ஒழுங்காக என்னால் ப்ரெசென்ட் பண்ண முடியாது, என்னால் காமிக்க முடியாது, நான் அந்த அளவுக்கு படிக்கலை அப்படிங்கிறதானே பரீட்சைக்கு அப்பியர் ஆகாமல் இருக்கிறதோட அர்த்தம். அதே போல தான் இந்த இடத்துல பரீட்சைக்கோ சோதனைகளுக்கோ அஞ்சக்கூடாது சிவபக்தர்கள், அஞ்சவும் மாட்டார்கள். அது அடுத்த விஷயம். அதை மீறி சில பேர் விலகி போயிடுறாங்க அப்படிங்கும் போது தான் அவங்க புரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நம்ம சொல்கிறோம். அப்போ எந்த இடத்துலையும் அஞ்சுவது அப்படிங்கிறது சிவனடியார்களுக்கான பண்பு அல்ல. எந்த இடத்திலும் பயம் கொள்ளக்கூடாது. எந்த சோதனை வந்தாலும், ஏப்பா எனக்கா அந்த சோதனை வந்துச்சு, ஏப்பா நீ வேற, எனக்குள்ள இருக்கவனுக்கு வந்த சோதனைப்பா, அதை அவர் பார்த்துக்கு வேற, நான் ஏப்பா கவலைப்படணும்னு நம்ம பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. அதை தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க.
உங்களுக்கு அன்பு கிடைக்கும்னு நினச்சா அது அம்மா கிட்ட இருந்து கிடைக்கும். பாதுகாப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா அது அப்பா கிட்ட இருந்து கிடைக்கும். அரவணைப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் தாத்தா பாட்டி கிட்ட இருந்து தான் கிடைக்கும். நம்பிக்கை அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா உங்களோட கணவன்ட்டியோ அல்லது உங்கள் மனைவி கிட்ட இருந்து மட்டும்தான் அதை நீங்கள் உணர முடியும். விடாமுயற்சினா என்ன, களங்கமற்ற உள்ளம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள்கிட்ட இருந்து உணர முடியும். ஆற்றல்னா என்ன, கல்வினா என்ன, ஞானம்னா என்ன, அர்ப்பணிப்புனா என்ன, வீரம்னா என்னன்னு உங்களோட குரு கிட்ட இருந்து தான் கற்றுக்க முடியும். உங்கள் ஆசான்ட்ட இருந்து தான் கற்றுக்க முடியும். ஒழுக்கம்னா என்னங்கிறது இந்த சமுதாயத்துக்கிட்ட இருந்து தான் கற்றுக்க முடியும். நட்புங்கிறத ஒரு நண்பன் கிட்ட இருந்து தான் நீங்கள் உணர முடியும். இதையெல்லாம் சேர்த்து இதையும் தாண்டி எனக்கு முக்தி அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். முக்தி வேணும்னு நினச்சா அது சிவபெருமானால் மட்டும்தான் கொடுக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுதான் இந்த இடத்துல உயர்ந்த சிவபக்தி ஆகிறது. எனக்கு என்ன தேவை? முக்தி தேவை. அப்ப இத்தனை பண்புகளும் பார்த்தோமே, இதோடு சேர்ந்து அந்த முக்தியும் எனக்கு தரவல்லவன் யார் அப்படின்னா அது சிவபெருமானை தவிர வேறு யாராகவும் இருக்க முடியாது. அதை முழு மனசா நம்ம உணர்ந்துகிட்டாலே போதுமானது நண்பர்களே. நம்மோட வாழ்க்கையில எல்லாமே கைகூடி வரும். வாழ்க்கையை சிறந்ததாக வாழ்ந்து காட்ட வேண்டும். பல ஆயிரம் கோடி பேர் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒருவர் பெயரை கூட இந்த பூமி நிலையாக வைத்து கொண்டதே இல்லை. காலம் அதை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. காலம் சுழற்சிக்கு உட்பட்டது. அதில் நீங்களும் நானும் வந்து செல்பவர்களே தவிர நிலையாக இங்கு இருக்க போபவர்கள் அல்ல. அதையும் மீறி சில பேர் இங்கு இருக்கிறார்கள் என்றால், சித்த பெருமக்கள் தொடர்ந்து வாழ்கிறார்கள் என்றால், தன்னுள் இருந்த சிவத்தை உணர்ந்தவர்களால் மட்டும்தான் அப்படி வாழ முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். காகபுஜண்டர் சித்தராகட்டும், இன்னும் வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம். 18 சித்தர்களாகட்டும், நவநாத சித்தர்களாகட்டும், இந்த மாதிரி இருக்கிறவங்களா யுகங்கள் தாண்டி பல வருடங்கள் தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தன்னுள் இருந்த அந்த மிகப்பெரிய ஆற்றலை உணர்ந்து கொண்டதனால் மட்டுமே அது சாத்தியமாயிற்று அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப யுகங்கள் தாண்டி நம்மால் வாழ முடியுமானா கட்டாயம் உங்களால் வாழ முடியும். எப்படி? உங்களுள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளுங்கள், உங்களாலும் முடியும். உங்களுள் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து கொள்ளுங்கள், உங்களாலும் அது கட்டாயம் முடியும். எவ்வாறு முடியாமல் போகும் என்பதே எனது வினாவாக இந்த இடத்தில் இருக்கின்றது. ஆனால் அதுக்கான முயற்சியை நம்ம செய்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்களுக்குள்ள எழுப்பி பார்த்தீங்கன்னா, முயற்சியை ஆரம்பிக்கின்றோம், அதை முடிக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாமே எங்களுக்கு ஃபாஸ்ட் ட்ராக்ல கிடச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இப்போ பரவாயில்ல எல்லாத்து மனசுக்குள்ளேயும் வந்துருச்சு. சாப்பாடு உலையில போட்டு கொதிச்சு கஞ்சியை வடிகட்டி சாப்பிட்ட காலம் போய் 5 விசில் வச்சா டப்புன்னு எடுத்தமா சாப்பிட்டமான்னு இருக்கிறத விட்டுட்டு உலையில போட்டுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற காலம் ஆச்சு. அதை கூட பொறுத்துக்கிட்டு போகணும்.
படிப்பு 5 வருஷம் படிக்க வேண்டிய படிப்பை சுருக்கி 3 வருஷத்துல காம்பட்டபிளாக தர்றேன் படி அப்படின்னு சொன்னப்பையும் ஏற்றுக்கிட்டு போனோம். ஆனால் வாழ்க்கை முழுவதும் தவம் செய்து ஒருவன் ஞானத்தை பெறுகின்றதை நான் ஒரே வாரத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும், ஒரே நாளில் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத யாருனாலையும் ஏற்றுக்க முடியாது. தன் மேல் ஒருவனுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது என்பதை இறைவன் சோதிக்கும் பட்சத்தில் அதை ஒரு நாளில் எனக்கு சோதனையை வைத்து முடித்து நீ யார் என்று காட்டிவிடு அப்படின்னா இது நடக்கிற விஷயமா? எதற்கும் பொறுமை தேவை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. பொறுத்து போனோம்னா நம்மளுக்கு எல்லாமே சரியானதாக நடக்கும் நண்பர்களே. சிவனோட அருள் இருந்தால், அந்த சிவத்தை அறிந்து கொண்டால் இந்த உலகமே மாயை அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த உயிரினங்கள் மேலே எல்லாம் அன்பு காமிப்போம், எல்லாத்தையும் அரவணைத்து போவோம், போட்டி பொறாமைகள் இல்லாமல் வாழ்வோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அதுக்கப்புறம் படிப்படியாக தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த பதிவு உங்களை நிறைய யோசிக்க வச்சிருக்கலாம், இல்லை ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப உப்புச்சப்பு இல்லாமல் இருக்குன்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் ஒரு தடக்கைக்கு 2 தடவை போட்டு பாருங்கள். கண்டிப்பாக இதில் சொன்ன சூட்சமங்கள் நிறைய இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையை அது வழி நடத்தும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே.